அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானுமே நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் ஸ்ரீலங்காவில் வெரைட்டியாக செய்யக்கூடிய பிபிகன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதோட பேரே ஒரு சிலருக்கு புதுசாக இருக்கலாம், கண்டிப்பாக இதோட டேஸ்ட்டும் உங்களுக்கு புதுசாக தான் இருக்கும். ஒரு ஹல்வாவும் கேக்கும் சேர்ந்து சாப்பிட்டா என்ன மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தான் இது இருக்கும். கட்டாயமாக எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு ரெசிபி அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப சிம்பிளாக ஒரு சில டிப்ஸை ஃபாலோ பண்ணி எப்படி இதை டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையிலே இன்றைய தினத்துக்கான கேள்வி, கேள்வி இலக்கம் இருபது. ஜாலூத் என்ற மன்னனை கொலை செய்த நபியார்? ஜாலூத் என்ற மன்னனை கொலை செய்த நபியார்? ஆப்ஷன் ஏ இத்ரிஸ் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி ஈசா அலைஹிஸ்ஸலாம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு மூன்று இரண்டு ஆறு நான்கு ஆறு ஒன்று என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு இன்றைய தினத்துக்கு முன்பாக அனுப்பி போட்டியின் வெற்றியாளர் ஒருவராக மாறிக்கொள்ளுங்கள்.
இந்த டிஷ்ஷை வந்து ஒரு பெரிய ட்ரேயில் தான் செட் பண்ணி எடுப்பாங்க. இன்றைக்கு நான் இதை மாதிரி குட்டி குட்டி கப்ஸில் ரெடி பண்ணி எடுக்க போகிறேன். இது பார்க்குறதுக்கும் நல்ல லுக்காக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி சின்ன கப்ஸை ஆயில் மட்டும் ப்ரஷ் பண்ணிவிட்டு மேலால் கொஞ்சமாக மாவு வந்து டஸ்ட் பண்ணி விடுறேன். இந்த மாதிரி செஞ்சோண்டா பேக்கிங்க்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நம்ம வந்து பேக்கிங்கும் இன்றைக்கி வந்து ஓவனில் பண்ண போகிறதில்ல, அடுப்பில் தான் பண்ண போகிறோம். ஸோ முதலாவது ஸ்டெப்பாக இதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இந்த பிபிக்கனுக்கு மெயினாக நம்ம வந்து ஒரு பானி சுண்டல் ரெடி பண்ணணும். அந்த பானி சுண்டலையுமே இன்றைக்கி நான் ஒரு வெரைட்டியாக உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிறேன். ஒரு பேனில் நான் வந்து சீனி சேர்க்க போகிறேன். மொத்தமாக நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு சீனி எடுத்திருக்கிறேன். இந்த ரெண்டு கப் அளவு சீனியில் இருந்து மூன்று டேபிள் ஸ்பூன் சீனியை மட்டும் இந்த பேனில் சேர்த்து முதலாவதாக கேரமல் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இந்த சீனி பார்த்திங்கன்னா மொத்தமாக நானூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ சீனியை வந்து லேசாக இதை மாதிரி பேனில் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மெல்ட் பண்ண மட்டும் வெயிட் பண்ணணும். இதை மாதிரி லேசாக மெல்ட் ஆகி ஒரு கலர் வர ஸ்டார்ட் ஆகும்போதே ஓரத்தில் இருக்கிற சீனியெல்லாம் லேசாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதிகமாக ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிடாதீங்க, கன நேரம் எடுக்கும் நம்ம வந்து சீனியை மெல்ட் ஆக்கி எடுக்கிறதுக்கு. அப்படி இல்லைண்டா பேனை மட்டும் அசைச்சு விடுங்க. இதை மாதிரி ஒரு கோல்டன் கலர் வரணும். நம்ம கேக்குக்கெல்லாம் எப்படி முட்டையில் ஒரு பேஸ் பண்ணுவோமோ, அப்படி இல்லைண்டா பட்டரில் ஒரு பேஸ் பண்ணுவோமோ, அதை மாதிரி தான் பிபிக்கனுக்கு இந்த பானி சுண்டல் தான் ஒரு பேஸ். ஸோ இந்த பானி சுண்டல் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வருதோ அதை பொறுத்து தான் உங்களோட பிபிக்கண்ட டேஸ்ட்டும் இருக்கும். அதனால் பானி சுண்டலை ரொம்ப கேர்ஃபுல்லாக கசப்பாகாதபடி செஞ்சுக்கோங்க. ஒரு டார்க்கான கலர் வந்ததும் இதில் அரை கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லாவே அந்த சீனி வந்து கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இதை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா சீனியெல்லாம் கரைஞ்ச பிறகு பேலன்ஸாக இருக்கிற சீனியை சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து ரெண்டு கப் அளவு சீனியை எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த சீனியை வந்து சேர்த்துக்கொள்ளலாம்.
சீனியை சேர்த்துட்டு எல்லாமே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு சீனி மெல்ட் ஆகும் மட்டும் நான் வந்து வெயிட் பண்ணுறேன். இதில் வந்து ஆரம்பத்துலேயே நம்ம சீனியை மொத்தமாக சேர்த்து மெல்ட் பண்ணி இருக்கலாம். ஆனால் இதை மாதிரி செஞ்சிங்கன்னு சொன்னால் ரொம்ப குயிக்காக இந்த சீனியை வந்து நீங்கள் மெல்ட் பண்ணி எடுக்கலாம். நீங்கள் ஒரு பிகினராக இருந்தால் ஆரம்பத்தில் இந்த கேரமல் பண்ணுறதுல தான் சின்ன ஒரு மிஸ்டேக் விடுவீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் ஆரம்பத்துலேயே நான் வந்து நல்ல கலரில் இதை ரெடி பண்ணிவிட்டு சீனியை வந்து சேர்த்து மெல்ட் பண்ணி எடுக்க போகிறேன். இதுக்கு வந்து அதிகமான நேரம் எடுக்காது. பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இதை மாதிரி ஃபுல்லாகவே சீனி மெல்ட் ஆகி வந்துடும். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து முழுசாக ஒரு தேங்காவை துருவி இதில் சேர்த்துக்கொள்ளணும். நான் வந்து சின்னதாக ஒரு தேங்காவை தான் துருவி எடுத்திருக்கிறேன். இது வந்து சரியாக ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு இருக்கும். தேங்காவை சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு பொல் டொஃபிட பதத்தில் இருக்கும், இருக்கிற பதம் வந்துடும். இந்த மாதிரி வரக்குள்ள திரும்பவுமே அரை கப் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்ச நேரம் நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணும்போது இதை மாதிரி கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகி ஒரு கோல்டன் கலரில் நமக்கு வரும். இதை மாதிரி நம்ம செய்யக்குள்ள வழமையாக நம்ம செய்கிற அந்த பானி சுண்டலோட டேஸ்ட்லேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த கேரமல்ல இந்த தேங்காய் பூ எல்லாமே நல்லா வறுப்பட்டு வரக்குள்ள நல்ல வாசமாகவும் இருக்கும். ஸோ இந்த ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதும் இந்த தேங்காய் பூ நல்லா ஜூஸி ஆகிரும். இந்த டைமில் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். லேசாக இதில் மெல்ட்டான அந்த கேரமல் எல்லாமே இருக்குது. இதோடையே நான் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்ச நேரத்தில் லேசாக இது திக்காகியும் வரும். இந்த டைமில் வந்து நல்லா சூடாறணும். நல்லா சூடாறினா தான் நம்ம வந்து மிச்சமாக இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் எல்லாமே சேர்க்கலாம். இப்போ நல்லா சூடாறி இருக்கிற இந்த தேங்காய் சுண்டலில் நம்ம வந்து நூறு கிராம் அளவுக்கு பேரிச்சம்பழம் சேர்க்கணும். இந்த பேரிச்சம்பழத்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தான் இதில் சேர்த்துருக்கிறேன். இதோட கொஞ்சமாக ப்ளம்ஸும் சேருங்க, பார்க்குறதுக்கு லுக் இன்னும் நல்லா இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு வாசனைக்காக, அதாவது பிபிக்கனுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறது வந்து இதுதான். கொஞ்சம் ஸ்பைசஸ் வந்து நம்ம இடித்து சேர்க்கணும். நாலு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கராம்பு, இது எல்லாத்தையுமே பவுடர் ஆக்கிட்டு இதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். நான் மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள், இந்த பானி சுண்டல் வந்து லேசாக இறுகி இதை மாதிரி தான் இருக்கும். வழமையாக நம்ம செய்கிற பானி சுண்டல் இதை மாதிரி ஒரு திக்கான பதத்துக்கு போகாது. ஆனால் இந்த பிபிக்கனை இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நம்ம சாப்பிடக்குள்ளே லேசாக ஒரு சிவ்வியாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் இதை மாதிரி செஞ்சிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஐம்பது கிராம் அளவுக்கு, கா கப் அளவுக்கு நான் வந்து ரவை சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து வறுத்ததோ வறுக்காதோ எந்த ரவைனாலும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ ரவையும் சேர்த்துட்டு ஃபுல்லாகவே நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இதோட சேர்க்கறதுக்காக நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு மாவு எடுத்திருக்கிறேன். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரும் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். நான் சேர்த்திருந்த மாவோட அளவு பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் கப் அளவுக்கு இருக்கும்.
இப்போ நம்ம அரைச்செடுத்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மிக்சியில் தூவி லேசாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இதுக்கு நீங்கள் கை வச்சு கூட மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். நான் வந்து முதலாவதாக இதை மாதிரி ஒரு ஸ்பெச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணோம்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். அந்த பானி சுண்டல் எல்லாத்துலேயுமே இந்த மாவு நல்லா போயிட்டு பிளெண்ட் ஆகிரும். இப்போ அடுத்ததாக இதில் சேர்க்கறதுக்காக ரெண்டு முட்டையை ஒரு பவுலில் தனியாக உடச்சி சேர்த்துக்கொள்கிறேன். ஓரத்தில் இருக்கிற வெடுக்கெல்லாமே ரிமூவ் பண்ணியும் எடுக்கிறேன். எப்பயுமே முட்டை வந்து எந்த ஒரு டிஷ்ஷில் சேர்க்குறதா இருந்தாலும் வெடுக்க எடுத்துருங்க. அப்போ தான் முட்டையோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் சேர்த்துட்டு நான் வந்து லேசாக இதை பீட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். ஒரு ஃபோக் வச்சு தான் பீட் பண்ணுறேன். நம்ம வந்து கேக்கெல்லாம் பண்ணுறதுக்கு மாதிரி முட்டையை அதிகமாக க்ரீமியாலாம் பீட் பண்ணி எடுக்க தேவையில்ல. இப்போ பீட் பண்ணி எடுத்த முட்டையை நம்ம ஏற்கனவே மாவு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற தேங்காய் சுண்டலில் சேர்த்துக்கொள்ளலாம். மாவு மிக்ஸ் பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். இப்போ முட்டை சேர்த்ததும் நல்ல ஒரு பர்ஃபெக்டான அந்த டெக்ஸ்சருக்கு வந்துடும். நீங்கள் முட்டை சேர்க்க பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக இதை மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் இந்த பிபிக்கனுக்கான பெட்டர் வந்து இதை மாதிரி ஒரு திக்கான பதத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இனி நம்ம இதை வந்து பேக் பண்ணி எடுக்க வேண்டியதான். பேக் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு அகலமான சட்டியில் இதை மாதிரி ஒரு பிளேட்டை திருப்பி போட்டு மூடியை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். வழமையாக நம்ம செய்கிற அந்த கேக்கை வந்து பேக் பண்ணுறதுக்கு நம்ம மீடியம் டு லோ ஃப்ளேமில் வைப்போம். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. குயிக்காக பேக் ஆகி வரும். இப்போ பேக்கிங்காக ரெடி பண்ணி வச்சுருக்க சின்ன சின்ன கப்ஸ் எல்லாத்துலேயுமே இதை சேர்த்துக்கொள்கிறேன். நான் சேர்க்கும் போதே இந்த மிக்சரை பதத்தை பாருங்கள், ஒரு ஹல்வா மாதிரி தான் இருக்கும். இந்த மிக்சர் ரெடி பண்ணதும் நீங்கள் வந்து கொஞ்சமாக நட்ஸை சொப் பண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஃபைனலாக தான் நட்ஸ் சேர்க்க போகிறேன். இப்போ இந்த கப்ஸ் எல்லாத்துலேயுமே சேர்த்துட்டு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்கிற அந்த சட்டியில் கப்ஸ் எல்லாத்தையுமே உள்ளே இறக்கி பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மிக்சட அளவுக்கு நீங்கள் வந்து நம்ம நார்மலாக கேக் பேக் பண்ணுற தட்டுகளில் பேக் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு சிக்ஸ் இன்ச்சில் இருக்கிற தட்டு எடுத்து அதுக்குள்ளே சேர்த்து நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த கப்ஸ் எல்லாத்துக்கும் மேலே நான் வந்து கார்னிஷ் பண்ண மறந்துட்டேன். ஒவ்வொரு பீனட்டும் இந்த கப்புக்குள்ளே வச்சு நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து விரும்பினா கேஷ்யூ நட்டும் வைக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் பேக் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து சிக்ஸ் இன்ச் தட்டில் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் எடுக்கும். இது பேக் ஆகிட்டா அப்படின்றத பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து குச்சி வச்சு இதை டெஸ்ட் பண்ணி பார்க்க தேவையில்ல. ஜஸ்ட் இதை மாதிரி கை வச்சு பார்த்தீங்கன்னா ஒட்டாத ஒரு பதத்தில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாலே பேக் ஆகிட்டா அப்படின்னு அர்த்தம். இனி நம்ம இதெல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். நல்லா சூடாறினதும் அந்த கப்பில் இருந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்வோம்.
ஸோ அவ்வளவு தான், இந்த பிபிகன் ரெடி ஆகிட்டு நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது பேக் ஆகி வரும்போதே வீடே மணக்கிற அளவுக்கு ஒரு வாசம் இருக்கும். ஸோ இதுக்குள்ளே வந்து என்ன மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் இருக்குது அப்படின்றத காட்டுறேன். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம எடுத்துட்டோம்னு சொன்னால், நீங்கள் நட்ஸ் போட்டிருந்தீங்கன்னா அந்த நட்ஸ் எல்லாமே இருக்கும். நான் சொன்ன மாதிரியே ஒரு ஹல்வாவும் கேக்கும் சேர்ந்து சாப்பிட்டா என்ன மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்குமோ அப்படி தான் இது இருக்கும். எப்பவும் போல் இந்த வீடியோவும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி. கட்டாயமாக நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு புதிய வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.